சந்தோஷம், இன்பம், பேரின்பம் மூணுத்துக்கும் முதல்ல வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. எதுனாலும் சரி சந்தோஷம் வேணும். எனக்கு வெற்றி கிடைச்சா சந்தோஷமாக இருப்பேன். நான் விரும்பினது நடந்தால் சந்தோஷமாக இருப்பேன். எப்படி நான் விரும்பினபடி இவங்கெல்லாம் இருந்தால் நான் சந்தோஷமாக இருப்பேன். நான் விரும்புகிறவங்க நான் விரும்புறபடி நடக்கணும். எனக்கு இந்த உடல் நோய்கள் சரியாயிட்டால் சந்தோஷமாக இருப்பேன். என்னுடைய இந்த பிரச்சனைகள் சரியாயிட்டால் சந்தோஷமாக இருப்பேன். நான் இதெல்லாம் அடைஞ்சிட்டா சந்தோஷமாக இருப்பேன். ம் இதெல்லாம் இல்லாமல் இருந்தால் சந்தோஷமாக இருப்பேன். இப்படி சந்தோஷத்துக்கு ரெண்டாயிரம் தடைகள் உருவாக்கி வச்சுருக்கீங்க. சரி, இதெல்லாம் அடைஞ்சவங்க எப்படி நீங்கள் எதெல்லாம் சொல்கிறீங்களோ அதெல்லாம் அடைஞ்ச பெரிய பணக்காரர்களை போய் பாருங்கள், பெரிய அளவு சாதித்தவங்கள போய் பாருங்கள். யாராவது சந்தோஷமாக இருக்காங்களா போய் கேட்டு பாருங்கள். பர்சனலாக இருக்க மாட்டாங்க. இந்த சந்தோஷத்துக்கே இவ்வளோ பெரிய சிக்கல் இருக்குது. முதல்ல சந்தோஷம்ன்றது வந்து ஒரு மனப்பிராந்தின்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. சந்தோஷம்ன்றது ஒரு தற்காலிகமான ஒரு மனப்பிராந்தி, புரிஞ்சுக்கிட்டீங்களா? இன்பம்ன்றது அடிக்கடி வரக்கூடிய தற்காலிகமான சந்தோஷம், புரியுதா? பேரின்பம் அப்படின்றது என்னமோ ஞானிகள் சொல்லக்கூடிய பேரின்பத்தை நான் பேசலை. சின்ன சின்ன விஷயங்களில் தான் இருக்குது அந்த பேரின்பம் இருக்கே, சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்குது, சின்ன சின்ன நிகழ்வுகளில் தான் இருக்குது. இந்த உண்மையான பேரின்பத்தை நீங்கள் அடையிறதுக்கு பெருசாக எதையும் சாதிச்சிட தேவையில்லை. உங்களுக்கு விரும்பினபடி எதுவுமே இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. இதற்கு செலவுன்னு பார்த்தீங்கன்னா மிக சொற்பமாக தான் ஆகும். பணம் ரீதியான செலவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக இருக்கும். உழைப்பு ரீதியான உழைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன உழைப்பாக தான் இருக்கும். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எல்லாமே ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப யதார்த்தமாகவும் இருக்கும் இந்த பேரின்பம் அப்படின்றது. ஆனால் என்ன ஒன்று, இந்த பேரின்பத்திலே இருந்துட்டு நீங்கள் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் நாடிக்கிட்டு இருக்கீங்க. இதுதான் பிரச்சனையே இப்போ உங்கள்கிட்ட. அதனால் இருக்கிற ஒன்றில் தான் இருக்குது இந்த பேரின்பம். அந்த இருக்கிற ஒன்று நடக்கிற ஒன்றோட கலக்க நீங்கள் பழகணும். அந்த கலக்கிறதுக்கு நீங்கள் பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இன்பமும் சந்தோஷம் ஏக்கம் உங்களை விட்டு போயிடும். இந்த ரெண்டு விஷயந்தான் இருக்கக்கூடிய பேரின்பத்தோடு உங்களை வாழ விடாமல் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது ஆன்மீக ஞானியாக ஆன்மீக சம்மந்தப்பட்டதாக நீங்கள் புரிஞ்சுக்கிற கூடாது. நான் வாழ்வியல் யதார்த்தத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். சின்ன சின்ன விஷயங்களில் சின்ன சின்ன சந்தோஷங்கள் கணக்கு இல்லாமல் இருக்குது. சும்மா நண்பர்கள்ட்ட போகிறது, ஒரு வாக்கிங் போகிறது, அங்கே ஒரு வடை சாப்பிட்றது, ஒரு டீ சாப்பிட்றது, இப்படி ஒரு நாள் நல்ல சாப்பாடு சாப்பிட்றது, நான் சாம்பிளுக்காண்டி சொல்கிறேன். நான் ஒரு மலையில் லைட்டாக நனையிறது, சும்மா ஏகாந்தமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களை சார்ந்தது. இதெல்லாம் பேரின்பம் அடங்கியிருக்குன்னு உங்களுக்கு உணரலை, உணரவும் நீங்கள் விரும்பலை. ஏன்னா இன்பத்தையும் சந்தோஷத்தையும் நாடிக்கிட்டு இருந்ததுனால பேரின்பத்தை நீங்கள் கோட்டை விட்டீங்க. பேரின்பம் முழுக்க முழுக்க நிகழ்வுலேயும் நிகழ்காலத்துலேயும் மட்டும்தான் இருக்கும். இதை ஞானிகளும் மகான்களும் வேறு விதமாக உங்களுக்கு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் மறுபடியும் பயிற்சி பண்ணணும், ஏழு சக்கரங்களை ஓப்பன் பண்ணணும், சமாதி அடையணும் அப்படின்னு ஆன்மீக பக்கம் ஒரு பக்கம் சொல்லி விட்டாங்க. இந்த பக்கம் ஊக்குவிப்பாளர்கள், தன்னம்பிக்கை பேச்சாளர்களும் சரி, பெரிய தலைவர்களும் சரி, ஏதாவது சாதிக்கணும், ஏதாவது ஆணியை பிடுங்கணும், அப்போ தான் அதில் அடைய முடியும்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் ஒரு இலவும் கிடையாது. அது அடைஞ்ச பெரிய பெரிய நடிகர்களாக இருக்கட்டும், பார்க்குறீங்களா ரஜினிகாந்தை போய் பாருங்கள், சந்தோஷமாக இருக்காருன்னு கேளுங்க. அவர் நாற்பது வருஷமாக வெற்றியாளர் தான். கமலை கேளுங்க, சந்தோஷமாக இருக்காருன்னு கேளுங்க. அவங்க அளவுக்கு நீங்கள் வந்து இந்த உலகியல் சுகங்களை அனுபவிச்சிருப்பீங்களா? அனுபவிக்க போகிறதும் கிடையாது. அம்பானியை கேளுங்க, சந்தோஷமாக இருக்காருன்னு கேளுங்க. அவர் குடும்ப பிரச்சனையை பார்த்துருப்பீங்க. அவர் திருமண ஃபோட்டோவில் அம்பானிக்கு ம மனைவிக்குள்ள பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள், தட்டி பார்த்தா வரும். யாருமே குடும்பத்துலேயும் பெருசாக சந்தோஷமாக இல்லை, தனக்குள்ளேயும் பெரிய சந்தோஷமாக இல்லை. யார் பெரிய தொழிலதிபராகட்டும், பெரிய நடிகராகட்டும், ஏன் நம்ம பிரதமராகட்டும், உலக ஜனாதிபதி, அமெரிக்க ஜனாதிபதி ஆகட்டும், புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன் பெரிய சாமியார்கள் சொல்கிறாங்களே, பெரிய ஞானிகள் மகான்கள் அவங்களும், பெரிய கார்பரேட் சாமியார்களும் சேர்த்து சொல்கிறேன். நீங்களாம் வீட்டில் அவங்க பூஜை ரூமில் வச்சுருக்கீங்க அவங்க படத்தெல்லாம், அவங்களாகட்டும், ஏன் இதுக்கு முன்னாடி வாழ்ந்த விவேகானந்தராக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி வாழ்ந்த ரமணராக இருக்கட்டும், அவங்கெல்லாம் கூட உண்மையிலே சந்தோஷமாகவோ நிம்மதியாகவோ யதார்த்த நிகழ்வோடையே இல்லை. இதெல்லாம் நீ பார்த்த மாதிரி பேசுறிய அப்படின்ற இதெல்லாம் என்னால் நிரூபிக்க முடியும். புரியுதா? இதை ஒவ்வொரு ஆன்மீக துறையில் இருக்கட்டும், அரசியல் துறையாகட்டும், வியாபாரத்துறையாகட்டும், தொழில்துறையாகட்டும், இந்த எல்லா துறையிலையும் கடமைக்கு நான் பயணம் பண்ணல, கற்றுக்கொள்வதற்காக தான் நான் பயணம் பண்ணேன். ஒரே ஒரு துறையிலேருந்து மட்டும் நான் வந்து உங்களுக்கு போதிக்க வரல. நான் போதிக்கிறது என் வேலையும் கிடையாது. நான் பட்ட அனுபவங்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இதுதான் ரியாலிட்டி. இந்த எல்லா துறையிலையும் பயணம் பண்ணிவிட்டு வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன். படிச்சுட்டு நாலு புத்தகத்தை படிச்சுட்டு வந்து உங்கள்கிட்ட நான் பேசலை. அதனால் வாழ்க்கையோட சந்தோஷம் சின்ன சின்ன விஷயங்களில் தான் இருக்குது. சின்ன சின்னது தான் உண்மையான சந்தோஷம். அந்த உண்மையான சந்தோஷம்தான் பேரின்பம். அதுக்கு வந்து எவருடைய உதவியும் உங்களுக்கு தேவையில்லை. இதுக்காண்டி கோடிக்கணக்கில் பணம் தேவையில்லை. இதுக்காண்டி நீங்கள் பெரிய பெரிய வெற்றிகள் அடைய வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பெரிய பதவியில் பெரிய பெரிய அதிகாரத்தை அடைய வேண்டிய அவசியம் இல்லை.
இதுக்காண்டி சமாதி அடையணும் அந்த அவசியமும் இல்லை. ஆன்மீக ரீதியாக பெரிய தத்துவங்கள் கற்றுக்கறணும், பெரிய பகுத்தறிவாளராக இருக்கணும், அந்த ஒரு இலவும் தேவையில்லை. ரொம்ப எளிமையானது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த எளிமையை எளிமையாக கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு கான்மீகம் உதவும். அதற்கு முன்னாடி கான்மீக களஞ்சியம் புத்தகத்தை வாங்கி படிங்க. படித்து முடிச்சுட்டு கான்மீக வகுப்பு, தனிப்பட்ட வகுப்பு நடத்துவோம், தனி நபருக்காண்டி நடத்துவோம். அந்த வகுப்பில் வந்து கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் சுயசார்பான சந்தோஷம் அடைய உங்களுக்கு தெரிஞ்சுக்கிருவீங்க. சுயசார்பாக உங்களை மட்டும் நம்பி நீங்கள் வாழ தொடங்குவீங்க. உங்களுக்கான சந்தோஷத்தை நீங்களே உருவாக்கிக்கிருவீங்க. உங்களுக்கான பிரச்சனைகளை நீங்களே சரி பண்ணிக்கிறவும் பழகிக்கிருவீங்க. எவருடைய உதவியுமே இல்லாமல் நீங்கள் நீங்களாக நீங்கள் எப்போதும் பேரின்பத்தோடு வாழ ப்ராக்டிக்கலாக கற்றுக்கிருவீங்க. இதில் மாயமோ மந்திரவாதமோ ஏமாற்று வித்தைகளோ கிடையாது. இந்த ஏமாற்று வித்தைகளுக்கு தான் இது வரைக்கும் நம்பி ஏமாந்துக்கிட்டு இருக்கீங்க. இனிமேலும் ஏமாறாமல் இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆனால் ஏமாற பழக்கப்பட்டவங்களுக்கு காப்பாற்ற பெருமுறை என்னை போல் ஆளுகளை பிடிக்காது. புரியுதா? நீங்கள் வர்றதுனால உண்மையான பேரின்பத்தை உங்களுக்கு காட்ட முடியும். ஆனால் பயணிக்க உங்களால் மட்டும் தான் முடியும். நான் உங்களுக்காக பயணிக்க முடியாது. பயணிக்க வைக்கிறதுக்கு வழிமுறைகள் ப்ராக்டிக்கலாக சொல்லித்தர முடியும். ஆனால் நீங்கள் தான் பயணிக்கணும். எந்த ஒரு குருவோ சரி, எந்த ஒரு மா சித்தரோ சரி, மேஜிக்னால் ஒன்றும் பண்ணிட முடியாது. முழுமையான மேஜிக் யார்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறீங்க? உங்களோட மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த நாலில் தான் இருக்குது. அந்த நாளை கரெக்டாக டியூன் பண்ணுறதுக்கு குருநாதர்களால் வழிகாட்ட முடியும். மற்ற குருநாதர்களால் உங்களுக்கு வழி தான் காட்ட முடியும். ஆனால் என்னால் உங்களை வழி நடத்தவே முடியும். இது ஆணவத்தில் சொல்லலை, என்னுடைய அனுபவ ஞானத்தில் பேசுகிறேன். நல்லா கேளுங்க, அனுபவ ஞானத்தில் பேசுகிறேன். பேரன்புடன் உங்கள் கேஜி கான்மீக ஸ்தாபகர்.